கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். யோபு அதிகாரம் இருபத்தி மூணு வசனம் பத்து. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஏன் இந்த சோதனை, நான் ஏன் கஷ்டப்படணும், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் கஷ்டம் வருது என்று கவலையோடு கண்ணீரோடு புலம்பலோடு இன்றைக்கு நீங்க காணப்படுறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், உன் வழியை நான் அறிந்திருக்கிறேன், உன்னை சோதித்த பின் நான் உன்னை பொன்னாக விளங்க செய்வேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பொன் கண்டிப்பாக சோதிக்கப்பட்டுதான் ஆகும். அதற்கென்று குறிப்பிட்ட வெப்பநிலையில அக்கினியில போடப்பட்டு சரியான நேரத்து வந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து அதை புடமிடுவாங்க. அதை புடமிட்டதுக்கு அப்புறம் அதனோட தரம் வந்து உயர்வாக இருக்கும், அதற்கு மதிப்பு அதிகரிக்கப்படும். அதே மாதிரிதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ சோதனைகள் வரலாம், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாமே வரலாம். ஆனா அது மத்தியிலையும் அந்த சோதனைகளை தாங்கி நம்ம கர்த்தரோடு நடக்கும் பொழுது நம்மளுடைய தரம் வந்து உயரப்போகிறது, நம்மளுடைய மதிப்பு அதிகரிக்க போகிறது, உங்களை பொன்னாக மாற்றப் போகிறார். நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, இசப்பா என்னுடைய தரத்தை உயர்த்த போறதற்காக ஸ்தோத்திரம், என்னை பொன்னாக மாற்ற போறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. என்னை உங்க கையில வைத்திருக்கிறதுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அவர் உங்களை ஆசீர்வதித்து பொன்னாக விளங்க செய்வார். வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், அதனால் தான் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே, அதனால் தான் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.